என்னுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். சின்ன வயசுலலாம் கிணறு இருக்கும். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு கிணறுலாம் தெரியுமான்றதெல்லாம் தெரியல. எல்லாமே மோட்டர் போட்டு தண்ணியை ஏற்றிக்கிறோம். ஆனால் அப்போல்லாம் கிணறு இருக்கும். அந்த கிணற்றுல ராட்டினம் இது பண்ணி பக்கெட்டை போட்டு உள்ளே தண்ணி எடுப்போம், இல்லை குடத்தை போட்டு எடுப்போம். அந்த குடத்தை போட்டு எடுக்கும்பொழுது அந்த தண்ணி ரொம்பி அந்த தண்ணி கீழே போகும்போது அதை இழுக்கும் பொழுது வெயிட்டே தெரியாது. ஆனால் அந்த தண்ணி குடத்துலேருந்து அந்த வெயிட் வருது பார்த்தீங்களா, அந்த தண்ணிக்கு மேலே வரும்போது அந்த வெயிட்டு நம்ம உணர்வோம். ஆமாங்க, இப்போ எதுக்காக இதை சொல்ல வந்தேன்னா மேட்ரு இருக்குது. ஞானமும் அப்படி தான், சுற்றி வளைச்சு நான் அங்கே தான் வரேன். ஸோ எப்படி இந்த தண்ணியில் எவ்வளோ வெயிட் இருந்தாலும் தண்ணிக்குள்ளே இருக்கும்போது அதை நம்ம ஈஸியாக லாவகமாக எடுத்துட முடியும். ஆனால் வெளியே வந்த பிறகு பாரம் அதிகமாகிடும். அதே போல் தாங்க நம்ம வாழ்க்கையிலையும் நாம் ஞானம்ன்ற ஒரு பொக்கிஷத்தை அடைந்த பிறகு நம்ம வாழ்க்கையில் எந்த பாரமும் நமக்கு தெரியாது. ஆனால் ஞானமற்ற தன்மையில் நாம் இருக்கும் பொழுது சுகம் துக்கம் எல்லாவற்றிலும் நம்ம பாதிக்கப்படுவோம். அது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முழுசாக கேளுங்க, கேட்டால் தான் புரியும். இப்போது ஞானம்னா என்ன ஃபஸ்ட்டு அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஞானம் என்பதும் ஒரு வித அறிவு தான். எல்லாமே அறிவுக்குள்ளே தாங்க அடக்கும். இந்த மூளையை வச்சு தான் எல்லாமே பிரதானமாக இருக்குது. ஓர் அறிவிலேருந்து ஆறாவது அறிவு வரைக்கும் வந்திருக்கும். ஆனால் இந்த ஆறாவது அறிவான இந்த மனித அறிவு மட்டும் பிரத்யேகமான அறிவு. தன்னை தான் உணருதல். தன்னை எதற்காக உணர வேண்டும்? இதை தான் ஞானம்னு சொல்கிறோம். எதுக்காக உணரணும்? இந்த தன்னை உணருதல்ன்ற போது இப்போது நீங்கள் தாங்க உண்மை, நான் தாங்க உண்மை. நான் தூக்கத்திலிருந்து விழித்த போது தான் இந்த உலகம் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியும். தூக்கத்தில் இருக்கும்போது இந்த உலகம்லாம் தெரியாது. அப்போ இந்த உலகம் என்ன, நான் என்ன என்பதெல்லாம் தெரியாது. ஆனால் நான் முழித்த பிறகு நான் தான் அனைத்தையும் பார்க்கிறேன். நான் தான் சாட்சியாக இருந்து அனைத்தையும் பார்க்கிறேன். அதனால் நான் என்பது மட்டும் உண்மை, மற்றதெல்லாம் என்னை சுற்றி நடக்கும் பிம்பங்கள். இப்போ இந்த நான் என்பது இந்த பிம்பங்களை பற்றி கொண்டு நடந்துட்டு இருக்கிறதுனால தான் நாம ஞானமற்ற தன்மையில் இருக்கோம்னு சொல்கிறோம். ஆனால் நான் தான் அனைத்தையும் பிரதிபலிக்கிறேன். ஆனால் இது வெறும் வெளியே பார்க்கிற விஷயம்லாம் பிரதிபலிப்பு மட்டும்தான். நான் என்பது தான் நிஜம்னு புரிஞ்சு கொள்றது தாங்க ஞானம். இதுதாங்க ஞானம். இந்த ஞானத்தில் ஏன் நாம் வர வேண்டும் என்றால், நமக்கு இது நாடகம், நாம் இதில் இருக்க பொழுதில்ல இருக்க போகிறதில்ல, நாம் நிரந்தரமானவர்கள், அழிவில்லாதவர்கள்ன்ற உண்மையை நம்ம புரிஞ்சுக்கிட்ட பிறகு பிரபஞ்சம் நம்மளை டேக் ஓவர் பண்ணிக்கும். பிரபஞ்சம்னு உடனே தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போ இருக்கிற ஜெனரேஷன்லாம் பிரபஞ்ச உண்மைகள், பிரபஞ்ச உணர்வை நீங்கள் பெறுங்கள் அப்படியெல்லாம் நிறைய பேர் பிராபகாண்டா பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனால் நம்ம முன்னோர்கள் அதை கடவுள்னாங்க. இந்த கடவுள் தன்மைக்கு நாம் போன பிறகு எந்த பாரம் வந்தாலும் சரி, உங்களுக்கு வெயிட் தெரியவே தெரியாது. தண்ணிக்குள்ளே இருக்கிற அந்த வெயிட்டு மாதிரி ஈஸியாக நீங்கள் கடந்து போயிடுவீங்க.
அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதுவும் கூன் குருடு செவிடு நீங்கி பிறத்தல் அரிதுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க, ஔவையார்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த மனித பிறவி எந்தவித குறையும் இல்லாமல் இருக்கிற இந்த மனித பிறவியானது நமக்கு கிடைச்சிருக்கிற கிஃப்ட். இதை பயன்படுத்திக்கணும், ஞானத்தன்மையை பெறணும். அந்த ஞானத்தன்மையை பெற்ற பிறகு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் அதில் சிக்கிக்க மாட்டீங்க. எதுலேயும் எந்த பாரமும் உங்களை அழுத்தாது. நீங்கள் மேலோங்கி வந்துடுவீங்க. அதனால தான் ஞானம் பெறு, ஞானம் பெறு, ஞானம் பெறுன்னு ஒவ்வொருத்தரும் நமக்கு பாடம் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த காலத்துலலாம் குருகுல கல்வி தான் இருந்ததுங்க. இப்போ இருக்கிற எஜுகேஷன்லாம் கிடையாது. அந்த குருகுல கல்வியிலேயே முதல்ல போதிக்கிறது ஞானத்தன்மையை தான். ஸோ இந்த ஞானத்தன்மை என்பது, ஞானத்தை பெறுவது என்பது மிக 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 அவசியமானது. நாம் உண்மையானவர்கள், மற்றதெல்லாம் நம்மை சுற்றி நடக்கும் விஷயங்கள் தான். இதில் நம்ம சிக்கிக்க சிக்கிக்காமல் இதிலிருந்து நாம் சாட்சியாக அதை பார்த்தோம் என்றால் எந்த பாரமும் நம்மளை ஒன்றும் செய்யாது. இந்த உலக வாழ்க்கையும் நாம் சிறப்பாக வாழலாம் வாழலாம் அந்த உலக வாழ்க்கையும் சிறப்பாக வாழலாம். அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. அதுபோல பொருள் இல்லைன்னா இந்த உலகத்தில் இல்லை, அதே போல் அருள் இல்லைன்னா அந்த உலகத்துக்கும் போக முடியாது. நீங்க நான் என்பதை தெரிந்து கொண்டால், ஞானம் பெற்றால் அருளையும் பெறுகிறீர்கள். அதே சமயத்தில் அந்த ஞானத்தின் மூலமாக சகல வசதி வாய்ப்புகளையும் இந்த உலகத்தில் அனுபவிப்பீர்கள். எல்லாவற்றையும் கடவுள் பார்த்துப்பான். ஞானத்தன்மைக்கு போயிட்டீங்கன்னா உங்க ஆன்மாக்குள்ள சரண்டர் ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுதான் கடவுளுங்க. அந்த ஆன்மா வெளியே இருக்கிற பர எங்கேயும் பரவி இருக்கிற அந்த கடவுளோட இணைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சுங்க. நம்ம எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். இந்த உலக வாழ்க்கையை அனுபவிக்கலாம், அந்த உலக வாழ்க்கையை அனுபவிக்கலாம். அதனால தான் ஒவ்வொருவரும் நான் என்பதை தெரிந்து கொள்னு சொல்கிறாங்க. இதுதான் நான் என்பதை தெரிந்து கொள்ளுதல். அதனால் சீக்கிரமாக தெரிஞ்சுக்கங்க, வெயிட் பண்ணாதீங்க. நீங்கள் யாருன்றதை நீங்கள் உணர ஆரம்பிங்க. இந்த நான் என்பதை உணருதல் எப்படின்றத அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அதனால் ஸ்டே டியூன்ட். இந்த நான் யாருன்ற இந்த சேனலை, பயணம் கிருஷ்ணகுமார்ன்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கேட்குறம்போது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே சமயத்தில் உங்களுடைய மேலான கருத்துக்களையும் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.